இன்றைக்கும் பாருங்க, எனக்கு அன்பானவர்களே, சர்ச்சுக்கு போவோம், வாழ்க்கையில் சில கஷ்டங்கள் இருக்கும், ஜெபம் பண்ணுவோம், வார்த்தையை கேட்போம். பாஸ்டர் ஜெபம் பண்ணுவார், பாஸ்டர்கிட்ட போய் தலையில் கை வச்சு ஜெபம் பண்ணுவோம். வியாதியாக இருக்குது, கடனாக இருக்குது, குடும்பத்தில் ஒரே சமாதானம் இல்லாமல் இருக்குது, நிம்மதி இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அவங்களும் ஜெபம் பண்ணுவாப்புல. அடுத்து அந்தால கிளம்பி போயிட்டு அடுத்தது அப்படியே வேலைக்கு, இல்லைன்னா இல்லத்தரசினா இல்லத்தரசி, சரிங்களா? அடுத்து ஆண்டவரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப குறைவாக இருக்கும். சிலர் வேலையில் பிஸியாக இருப்பாங்க, சிலர் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, அதில் பிஸியாக இருப்பாங்க, சரிங்களா? இல்லத்தரசிகளாக இருப்பாங்க, அதில் பிஸியாக இருப்பாங்க, அவ்வளோ வேலை இருக்கும். ஆனால் ஆண்டவரோட நேரம் செலவு பண்ணுறது, இன்னும் அவரை அறிகிற அறிவில் வளர்றது ரொம்ப குறைவாக இருக்கும், சரிங்களா? அப்போ என்ன ஆயிரும்? கஷ்டமாக இருக்கும். அந்த வாழ்க்கையில் பிரச்சனை அப்படியே இருந்துகிட்ருக்கும். மாற்றம் கொஞ்சம் கொஞ்சம் நடக்கும், அப்பப்போ ஏதாவது ஒரு நன்மை நடக்கும், அப்படியே பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் அவரை அறிகிற அறிவில் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும். அதனால தான் சங்கீதக்காரன் அழகாக சொன்னாப்புல, சங்கீதம் 1வது அதிகாரத்தை, இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து அவருடைய வேதத்தை தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆமென், புரியுதுங்களா? அப்போ இரவும் பகலும் சொல்லுங்க, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து, ஆமாம், அவைகளை தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்திலே கனிதரும் திராட்சை கொடியை போல இருப்பான், இலையுதிராது இருக்கிற கொடியை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். தன் காலத்தில் கனி தந்து இலையுதிராது இருக்கிற மரத்தை போல் இருப்பான். ஆமென், புரியுதுங்களா? கனி கொடுப்பான். ஆமென். அப்போ சொல்லுங்க, தேவனை அறிகிற அறிவு தான் கனி கொடுக்க வைக்கும். தேவனை அறிகிற அறிவு தான் கனி கொடுக்க வைக்கும். நம்ம மூலமா மற்றவங்களும் நல்லா இருப்பாங்க, நம்ம நல்லா இருப்போம், நம்ம மூலமா மற்றவங்களும் நல்லா இருப்பாங்க. அப்படி ஒரு மேன்மையான வாழ்க்கை இருக்கு. ஆமென். வசனம் சொல்லுது பாருங்க, இப்படி இருக்க நீங்கள் அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் உங்கள் விசுவாசத்தோடு தைரியத்தையும், சொல்லுங்க, ரொம்ப முக்கியமான வார்த்தை. இப்படிலாம் இருக்கிறதுனால நம்ம என்ன எப்படி இருக்கணுமா? அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களால் உங்கள் விசுவாசத்தோடு தைரியத்தையும் தைரியத்தோடு ஞானத்தையும், சொல்லுங்க, விசுவாசமா செயல்படணும், விசுவாசத்துல அவன் ஸ்ட்ராங்கா இருக்கணும். அடுத்து தைரியமா இருக்கணும், எதை குறிச்சும் பயப்படக்கூடாது, தைரியமா இருக்கணும். அடுத்து எப்படி? ஆமா, ஞானவானா இருக்கணுமா. விசுவாசம் உள்ளவர்களா இருக்கணும், தைரியமா இருக்கணும், எதுக்கும் பயப்படக்கூடாது. அடுத்து ஞானம் நிறைந்தவர்களா இருக்கணும். ஓகே, ஞானத்தோடு இச்சை அடக்கத்தையும், சரிங்களா? இச்சை அடக்கத்தோடு பொறுமையையும், பொறுமையோடு தேவ பக்தியையும்.
தேவ பக்தியோடு சகோதர சிநேகத்தையும் சகோதர சிநேகத்தோடு அன்பையும் கூட்டி வழங்குங்கள். இது எப்படி வருது? அவரை அறிகிற அறிவுல தான் வருது. அவரை அறிகிற அறிவினால தான் இச்சையினால் உண்டாகிற கேடுக்கு தப்பலாம். அவரை அறிகிற அறிவுல நம்மளுக்கு தேவனுடைய நம்ம ஜீவனுக்கும் தேவ பக்திக்கு உண்டான யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமை தருது. புரியுதுங்களா? அப்போ அவரை அறிய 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 நீங்க ஆமா விசுவாசத்துல வளருவீங்க, ஞானம் உள்ளவர்களா இருப்பீங்க, தைரியம் உள்ளவர்களா இருப்பீங்க, இச்சை அடக்கத்தோடு இருப்பீங்க, பொறுமை உள்ளவர்களா இருப்பீங்க, தேவ பக்தியோடு இருப்பீங்க, சகோதர சிநேகத்தோடு இருப்பீங்க. சரிங்களா? ஆமா, அன்புல பெருகுவீங்க. கர்த்தரை அறிகிற அறிவு.